ஜெயலலிதா அவர்கள் எவ்வளோ வந்து சுயம்புவாக இருப்பாங்க, எவ்வளோ தூரம் வந்து சாதாரணமாக அவங்கள்ட்டலாம் காம்ப்ளிமெண்ட் வாங்கவே முடியாது. ஏடிஎம்கேல டாப் லெவலில் இருந்தவங்கள்ட்ட கேட்டால் தெரியும், திட்டு தான் அவ்வளோ பயங்கரமாக ரொம்ப ரொம்ப இதாக இருப்பாங்க, ஹார்ஷாக இருப்பாங்க. அம்மா வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக வந்தபோது ஜெயலலிதா அவர்கள் அதிமுக பொதுச்செயலாளர் லெட்டர் பேட்ல இருந்து அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லி, இந்த மாதிரி ஒரு மாநில தலைவராக ஒரு பெண் வந்திருக்குங்கிறது சுலபமான விஷயம் இல்லை, ஒரு பெண்ணாக எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கட்சியுடைய தலைவராக வந்தவங்களுக்கு ஜெயலலிதா அவங்க வந்து வாழ்த்து சொன்னாங்க. அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டே ரெண்டு சந்தர்ப்பத்தில் தான் அவங்க வந்து அடுத்தவங்களை காம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் thank பண்ணுறதுக்கும் அந்த அம்மா வந்து ஏடிஎம்கே லெட்டர் பேட் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாமே நான் அறிவித்துள்ளேன் நான் அறிவித்துள்ளேன்னு தான் வந்து நிற்கும். அதை தவிர ஒரே ஒரு வந்து அம்மா அது இன்னொன்று வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அம்மா பரப்பன அக்ரஹாரிலேருந்து வெளியே வந்த பிறகு very happy to see you again in Poes Garden அப்படின்னு சூப்பர் ஸ்டார் வந்து மெசேஜ் போட்டிருந்தார். அந்த மெசேஜை எடுத்து அவங்க வந்து கட் பண்ணி அவங்க ஏடிஎம்கேவுடைய தலைப்பு அவங்களுடைய லெட்டர் பேடில் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ரஜினி வாழ்த்து சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்து அம்மாவுக்கு வந்து அவங்க வாழ்த்து சொன்னது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். அவங்க அவங்க வந்து அதை முழுமையாக உணர்ந்தாங்க, இது எவ்வளோ சிரமம் அப்படின்னு.